அண்ணே அண்ணே,
சொல்லுங்க பாப்பா.
என்னடா இப்படி பொசுக்குன்னு ஊன்ட்ட?
என்னங்கம்மா? ஆமாங்க அம்மா. கட்டிக்கிறீங்களா? கட்டிக்கிறீங்களா?
சீ, ஒழுங்கா ஆயிடுச்சு ஒழுங்கா.
மகளா? ஏம்மா வந்து சிரிக்கிற?
என்னண்ணே இப்ப சொல்லாதண்ணே,
ஏ அப்பா, கூட்டத்தை பாரு, கடல் மாணிக்க.
அடிச்சுக்கிறாம உட்காருங்க. ஏன் அடிச்சுக்கிறீங்க? நான் என்ன
அட மறுபடியும் மறுபடியும் சிரிக்காத.
அண்ணே, அப்புறம் எரிச்ச மாசம் ஆயிருவேனே. அம்மா
ஐயோ அப்பா, கொடிய கெட்ட வார்த்தையே.
என்ன டாடி வரவா? அம்மா
முழி முழி, கண்ணை முழிச்சு பாரு. போடு, முழி முழிச்சு பாரு.
இல்ல, போயிட்டு வாங்க டாடி. இப்ப என்ன நடந்துச்சு? கரகாட்டமா? ஆமா, இப்ப நான் என்ன சொல்லிக்கிட்டு இருந்தேன்?
நீ எதுக்கு வந்த?
அண்ணே, என் புருஷனை பாத்தியானே?
உனக்கு புருஷனா எனக்கு தெரியாம
ஆமா, நீ எப்படி பார்த்து கட்டி அப்படித்தான் இருக்கும். ஆமா, என் கஷ்டம் சொல்லி அழுதுகிட்டு இருக்கேனே.
சைக்கிள் அழுதுகிட்டு இருக்கியா? இங்க வா, அண்ணன் கண்ணை தொடச்சு விடுறீங்க. வாம்மா. அந்த சாத்தனாத கோமண துணி எங்க இருக்கு? ஆ
சரி, துண்டு துடைப்பேன், சாத்திரி அதை தான் துடைப்ப. நானும் போகாத கோவில் இல்ல, ஏறாத மலை இல்ல.
சரி, வீட்டுல இடம் இல்லாமையா?
ஆமா
தூங்கறதுக்கு இடம் இல்லாம ம் கோயில் கோயிலா படுத்து கிடந்திருக்க.
போ. ஆமா அம்மா,
ம் ம்
போகாத பூசாரி இல்ல, வேண்டாத தெய்வம் இல்ல, வைக்காத வேண்டுதல் இல்ல.
சரி. ஆ ஆ மதுரை வீரன் கோயில கும்பிட்டியா?
எதுக்கு
அதை அதை கும்பிட்டனா உன் புருஷன் சரியா வேணாமா?
புருஷன் எங்கன்னு வயிற்று புள்ள பூச்சிருந்தா போதும்.
உள்ள பூச்சி,
ஆமா, எனக்கு கல்யாணம் ஆகி ஒன்றரை வருஷம் ஆச்சு, வயிற்று புழு பூச்சி கூட இல்ல.
இந்த அந்த கரைப்பான் பூச்சியை பிடிச்சிட்டு வயிற்றுக்குள்ள விடுவான்.
கரப்பான் பூச்சா?
ம் ம் ஆ எந்த புழு பூச்சி?
அண்ணி, நீ சொல்ற அந்த புழு பூச்சி, நான் சொல்ற எந்த புழு பூச்சி தெரியுமா? குழந்தை குட்டினே.
குழந்தை குட்டி.
ஆ, அதுதான் இப்ப அதான் சொல்.
ஆ அப்படி சொல்லு. எனக்கு ஒரு சந்தேகம் பாப்பா, இந்த ஆடு நைட்ல இருந்தே சண்டை போட்டுட்டு இருக்கு, பிடிக்க ஆள் இல்லையா?
என்னண்ணே, எந்த ஆடு?
அந்த அந்த இருக்கு வேற அங்காரு பாவத்தை முட்டிக்கிட்டே கிடக்குது.
இதுவா?
கால் வேற வெடக்கு வெடக்குன்னு இழுக்குது. நீ வேற ஏமா சிரிக்கிற?
நைட்ல இருந்து இப்ப நீ என்ன போய் புடிச்சிட்டு வரியா?
முட்டிக்கிட்டே கிடக்குமா பாவத்தை. ம்
புடிச்சிட்டு வரியால? அங்கே ஐயோ பாவம் மிஸ்ஸா, மனசு தாங்க என்ன பண்ண போய் அப்புறம் என்னம்மா பண்ற?
ச என்ன பண்ற?
நேரம் இங்கேருந்து இறங்கு, இறங்கி அங்கேயே போய் புடிச்சிட்டு வா.
ஆ சரி, நீ என்ன தெரியுமா பண்ற?
வீட்டை நான் போய்
அங்க முட்டுற மாதிரி நீனு சாத்தனி தத்தம் ஒரு முட்டு முட்டுறீங்க, சரியா?
சாத்தனி அங்கே உன்னை என்ன சொல்லுது பாத்தியா? உன் பகவான் நல்லா காது கேட்காம உட்கார்ந்துருக்க.
ஆ சூப்பரு.
கை கொடுங்க ப்ரோ. ஆனா அவங்க கையை போ பிடிக்கும் போது அப்படித்தானே எனக்கு இருக்குது என்னன்னு சொல்ல.
எப்படி
இல்லைண்ணே அண்ணன் கையை பிடிச்சது.
அதானே தப்பா அங்காரு பூரா.
ஐயோ ஐயோ பாவத்தை என்ன அதுக்குன்னு சொல்ற கொஞ்சமா குடிக்கணும்னு என்ன?
பக்கத்தே தலையை வச்சு பார்க்க மாட்டேன் நானுங்க மாமா.
ஆ அப்பா இப்படிலாம் சொன்னா நம்ப, இப்படிலாம் சொன்னா நம்புறதாக்கும்.
இந்த வேலைக்கே போக மாட்டேன்.
ஆ நான் இந்த அத்தை ராத்திரி கூட என் புருஷனை போய் நான் எங்கிட்டு நின்று தேட.
என்ன மாமா சொல்லுது மாமா?
மாமாவா?
அம்மா ம் அதை விடு, அதை கண்டுக்காத.
அண்ணே உன்னைய பார்க்கும் எனக்கு என்ன தெரியுமா வருது? இந்த படத்துல ஒருத்தன் உட்காந்து அவன் சட்டையை போட்டுக்கிட்டு அந்த மாதிரி எனக்கு இருக்கு எனக்கு.
எப்படி? ஏய் இன்னைக்கு என்ன அது? இன்னைக்கு என்ன நாள்?
ஆமா அப்படியா?
ஆமா.
ஐயோ போய் சேட்டை சேர போடணுமே. இந்த அத்தை ராத்திரி கூட என் புருஷனை போய் நான் எங்கிட்டு நின்று தேடுவேன்?
ஐயா ஐயா,
என்னத்த போய் தேடுவேன் அண்ணே?
எங்காச்சும் பஸ் ஸ்டாண்டுக்குள்ள பாத்தியா?
பஸ் ஸ்டாண்டா?
ம்
பஸ் ஸ்டாண்டு வேலை புருஷன் போயிருக்க மாட்டானே.
வேற எங்க?
எங்கடாச்சும் தண்ணியே போட்டு இல்ல அங்கெல்லாம் அவன் அனு கரை யாரை கூட்டிட்டு போனான்?
கருவக்காட்டுக்குள்ள எதுவும் பாத்தியா? ஆ அங்க பாட்டு சரக்கு அடிச்சுட்டு படுத்திருப்பேன்.
கருத யாரை கூட்டிட்டு போனான்? இல்லைன்னு எங்கிட்டலாம் போயிருக்க மாட்டேன்.
ஆ
வேற எங்கிட்ட தண்ணியை போட்டு பண்ணையை கட்டி பிடிச்சி படுத்து கிடப்பான்.
சரி சரி.
பண்ணையை கட்டி பிடிச்சி இல்ல வேற எங்கிட்ட தண்ணியை போட்டு சாக்கல்ல படுத்து கிடப்பான் கொஞ்சம்.
ஆ ஆமா ஆமா. சரி விடு, அவன் என்ன நேரமா இருந்தாலும் வீட்டுக்கு வந்துருவியா? விடு.
ஆனா பொண்டாட்டி இல்லாம என் புருஷன் இருக்கவே மாட்டாரு.
என்னையா சொல்ற?
ஆமா கையில எடுத்தாருன்னா கீழே வைக்கவே மாட்டார்.
ம் நாங்களாம் எப்படி தெரியுமா, பொண்டாட்டி இல்லாம நாங்களாம் வீட்டுல ஜாலியா இருப்போம்.
ஆமா நீங்க இது அது என்னது கையில எடுத்தாருன்னா கீழே வைக்கவே மாட்டாரு.
என்னத்த சரக்கையா?
சி எட்டு ரூபா வேலு கம்பு அதுதானே.
ம் ஆ உன் வீட்டுக்காரர் வீராதி வீரன், சூராதி சூரன்.
ஆமா ஆமா
ஆ யாராச்சும் வந்தாங்கன்னா ஓடி போயிருவேன்.
ஆமா. இப்ப நீ எங்கப்பா போற?
போய் எனக்குன்னு வராதாம்மா, நானும் ஆம்பளை பையன் இல்லையா? எங்க எங்க மாமாட்ட பேசி ஜெயிச்சிரு.
அண்ணே தங்கச்சி தனியா விட்டு போவாங்கண்ணே. அண்ணே
வேணாம்.
அட பாவி, இப்படி இருந்த நீ. அட பாவி, இப்ப நீ இருந்த இப்ப நீ ஓடிட்டியா? என்னடா பண்ண மிஸ்டர் தினேஷ் அண்ணே? என்னத்த சொல்ல இருக்குது இப்ப? நான் இங்க புருஷனை தேடி வரல, இங்க வேலை விஷயமா வந்தேன். எனக்காச்சும் புருஷன் சும்மா சும்மா அந்த வேலை விஷயமா வந்தேன்.
நான் சொல்றவனுக்கு தான் கட்டிக்கணும். நீ
சரி என்ன டாடி உங்க பேச்ச நம்ம மீ மாறு மீ அதனா
மானங்கிட்ட வேலை
நாங்களே எப்போ கயிறு போட்டு மறந்தாச்சு. என்ன டாடி சொல்றீங்க? ஆமா அவன் கிடக்க கிணப்ப. ஆமா அண்ணே காணவில்லை எங்க அண்ணனை கண்ணீர் அஞ்சலி. ஏய் சாத்தினி, உன் பகவான நீ அங்கே போய் உட்கார்ந்துருக்க பாத்தியா? அத்த ஆமா டாடி, எல்லாம் எங்க அண்ணன் தான் சொல்லி கொடுத்தது. என்ன டாடி ஒரு மாதிரி பாக்குறீங்க? என்னத்த சொல்றது?
என் மகன் கபடக்காரன்.
என்ன டாடி போறதுல இப்படியே சொன்னா நான் என்ன பண்ணுவேன்?
போடுதா போய்
அப்படி இல்ல, நான் பிறந்ததுல இருந்து இப்படித்தான் என் காலு.
போய் வீட்டுக்காரர் எங்காலுதான் எப்படியோ கலானிக்கு
அப்படின்னா ச்சே,
ஒன்ன நினைச்சு
கிராஸ்.
யார நினைச்சுப்பா, யார நினைச்சு?
ஆக ஆச்சார.
அதனால அண்ணே அப்பள நான் என் புருஷன் தேடி போற போறேன். என் புருஷன் வந்தா உன் பொண்டாட்டி என்கிட்ட வந்துச்சுப்பான்னு சொல்லி தண்ணி குடிக்கிறியா?
அவ ரொம்ப லாங்ல வந்திருக்க, ஒரு முறை குடிக்கிறியா?
உங்க தண்ணி வேணாம். என் போ என் புருஷன் வந்தா
இந்த வராப்புல.
தடி.
உன் பொண்டாட்டி என்கிட்ட வந்துச்சுன்னு சொல்லு. ஏய்.